இப்போ தான் இன்றைக்கி தான் புதுசாக நாங்கள் லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Sanjeevi silks இளம்பிள்ளையில் இருக்கோங்க. புதுசாக ஒரு ட்ரை பண்ணுறோம். உங்கள் ஆதரவை கொடுங்க. பாருங்கள், பட்டாணி புட்டா சாரீ. சீலை பூரா பட்டாணி புட்டா வரும், சின்ன சின்ன புட்டா வரும். இது முந்தாணி. சீலை பாருங்கள், சீலை ஃபுல்லாக சின்ன சின்ன புட்டா வரும். தெரியுதுங்களா உங்களுக்கு பார்க்குறதுக்கு? எனக்கு கொஞ்சம் டல்லாக தான் தெரிகிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன புட்டா வரும், சீலை பூரா வரும். இது பல்லு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்கள், சுமதி கலரு, ராமா கிரீன் சொல்லுவாங்க. இதுக்கு முந்தாணி நகாப்பழ கலர் வருது. பாருங்கள் இப்படி இருக்கும் சேலை. தெரியுதுங்களா உங்களுக்கு கலர் செட்டு? இப்படி வரும். அடுத்த கலர் பாருங்கள், Off white, off white with நெகாப்பழம். தெரியுதுங்களா தெளிவா கலரு? பார்த்துக்கோங்க. நெகாப்பழம் வித்து ஒயிட்டு இப்படி வரும். அடுத்த colour cement colour, cement colour, cement கலருக்கு பச்சை கலர் முந்தானி. பாருங்கள், பார்டர் இப்படி தான் வரும். சிமெண்ட் கலர், பச்சை கலர் முந்தானி. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்கள், இது லைட் ஆனந்தா மாதிரி தெரியும். லைட் ஆனந்தா, ஆனந்தா கலர். இதுக்கு நெகாப்பழ முந்தானி. பார்டருக்கு வந்துடும், 400 பார்ட்ரு. அடுத்த கலர் எல்லோ, எல்லோ வித் ராணி.
வேணுங்கிறவங்க டபுள் டேப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டபுள் டேப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. இது பாருங்கள், அடுத்த colour olive green. Olive green with violet, violet border, olive green. அடுத்த கலர் பர்பிள். பர்பிளில் வருது. பர்பிளில் நெகாப்பழ கலர் முந்தானி வருது. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் எடுத்துக்கலாம். அடுத்த கலர் மஸ்டர்டு. உடல் பூரா புட்டா வரும், சின்ன சின்ன புட்டா வரும் உடல் பூரா. மஸ்டர்டுக்கு பேரட் கிரீன், பேரட் கிரீன் முந்தானி வருது. மஸ்டர்ட் கலர் உடல். அடுத்த கலர் பாருங்கள், dark maroon, super colour, wine colour சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும். Wine colour with green colour முந்தானி, சூப்பர் கலரு பார்க்குறதுக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்கள், கிரே. கிரே வித்து இது ஒரு மாதிரி பர்பிள் கலர் பாருங்கள், ஒயின் கலர் முந்தானி சூப்பராக இருக்குது. காம்பினேஷனே சூப்பராக இருக்குது. பாருங்கள், பார்த்து வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டெய்லி லைவ் வருவாங்க. இனிமேலும் 6:30க்கு லைவ் வருவோம் டெய்லி. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டெய்லி ஒவ்வொரு ரகம் விலை கம்மி தான். ப்ரைஸே வெறும் 650 ப்ளஸ் ஷிப்பிங் தான். டெய்லி வருவோம். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. 650 ரூபா மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங்கு. உடல் பூரா புட்டா வரும். இந்த மாதிரி வரும் சீலை. அடுத்த கலர் பாருங்கள், tussar colour, tussar with green.
650 ரூபா தான் இதோட ப்ரைஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்க்குறது லாவெண்டர். லாவெண்டருக்கு பிங்க் கலர். பாடி பூரா புட்டா வரும், சின்ன புட்டா. ரீசனபிள் ப்ரைஸ் தான் இது. வந்து கடையில் நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா 1000 ரூபா, 1250 ரூபா வரும். நம்மக்கிட்ட வெறும் 1250, 650 மட்டும்தான். இனிமேல் டெய்லி வருவாங்க ஆன்லைனில். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணிக்கோங்க. டெய்லி ஆன்லைனில் வந்து பாருங்கள். Thank you.
ಏನು ಎಡಿಟ್ ಮಾಡಬೇಕು, ಅದು ಎಡಿಟ್ ಮಾಡಿ ಹಾಕು.
எடிட் ಮಾಡಲ್ಲ. சுக்கல.